உங்களோட பேர்?
நிஷா.
நிஷா. தலையில இதயம் இருக்க உயிரினம்?
ஆமை. ஆமையா?
இல்ல இல்ல, நான் க்ளூ தரவா? அது கடல்ல இருக்கும்.
முதலையா?
இல்ல.
முதலையா?
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டா.
கடல்ல இருக்குன்ற முதலையான்னு கேக்குறேன்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
நம்ம ஷோட கண்டென்ட் பாத்தீங்கன்னா தலையில இதயம் இருக்க உயிரினம் எதுன்னு?
கண்டிப்பா தெரியாது.
கண்டிப்பா தெரியாது. சும்மா ட்ரை பண்ணுங்க, எதுவா இருக்கும்னு சும்மா கெஸ் பண்ணுங்க.
அதெல்லாம் அதெல்லாம் அறிவுக்கு சம்பந்தமான விஷயம். அதெல்லாம் திடீர்னு கேட்டீங்கன்னா என்ன சொல்றது? படிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். புக்ல அதெல்லாம் சொல்லி தந்த மாதிரி ஞாபகம் இல்லை.
எல்கேஜில அதெல்லாம் நம்ம படிச்சது இல்லையே அப்படின்றீங்களா?
எல்கேஜிக்கே போனோமானே தெரியாது தல. கண்டிப்பா தெரியாது தல.
கண்டிப்பா தெரியாது.
சோதிக்காதீங்க சோதிக்காதீங்க.
தலையில இதயம் இருக்கு. ஆக்டோபஸா?
ஆக்டோபஸ். ஆக்டோபஸ் இல்லையே.
ஆக்டோபஸ் இல்லையா?
வேற
பச்சோந்தியா? பச்சோந்தியா?
பச்சோந்தியா? பச்சோந்தி இல்ல. ஏன் பச்சோந்தி சொன்னீங்க? டிஃபரெண்டா இருக்கே பச்சோந்தி.
கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு.
வேற வேற
வேற என்ன? குரோக்கடைலா? குரோக்கடைல்
முதலையா? முதல்ல இல்ல.
முதல்ல இல்ல. தலையில் இதயம் இருக்கும் உயிரினம் என்ன?
வேற வேற வேற.
எறாலா?
ஆ, எறா. எறா தான் வந்து.
எறால்.
முதலையா?
முதல்ல இல்ல.
பாம்பா?
பாம்பு இல்ல.
திமிங்கலமா? ஃபிஷ்ஷா? ஷார்க்கா?
ஷார்க்கும் இல்ல.
நண்டா?
நண்டு இல்ல. இன்னொன்னு.
நத்தை.
நத்தையும் இல்ல.
அந்த இறாலா?
சூப்பர், எறா.
தரையில இருக்கும்போது அமீபா.
கடல்ல வாழும். அமீபா. அமீபா இல்ல, வேற எதாவது வேற ட்ரை பண்ணுங்க.
இல்ல. மீன் இனங்கள்ல இருக்குமோ?
மீன், ஆ,
நெருங்கியாச்சா? ஓஹோ, நண்டு. ஓ, நண்டு. கண்டிப்பா.
வந்துட்டீங்க.
ஆ, நண்டு.
பட் ஆனா நெருங்கிட்டீங்க.
மீன் வறுவல் அப்புறம்
அது கூட இது மரவட்டை மாதிரி ஆயிடும் வறுத்ததுக்கு அப்புறம்.
மராட்டா மாதிரி ஆயிடுமா?
வந்துருச்சு.
அதுங்க நீங்க சொன்ன மாதிரி ஞாபகம் வருது, பேரு ஞாபகம் வரல கரெக்டா.
வந்துருச்சு வந்துருச்சு.
அந்த மீன் பேர் வந்து அதான் அதான், அதான்.
சங்கு சக்கர மாதிரி கூட
நீங்க சொல்றது நல்லா புரியுது.
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. கமான் இன்னைக்கு எறா எறா.
எறா. ஆ, கரெக்ட். நாங்க எறா வந்து அதிகமா வாங்கி சாப்பிடுறது இல்ல வில்லேஜை பொறுத்த வரைக்கும்.
புரியுது புரியுது.
பார்த்துருக்கிற மட்டும் அடிக்கடி வாங்குறது தான் ஞாபகம் வரும்.
அல்ல, இது வந்து மூளை தான் இருக்குது.
இதயம் வந்து நெஞ்சில இருக்கு இல்லையா? ஒரு உயிரினத்துக்கு மட்டும் தலையில இருக்கும்.
ஒரே உயிரினத்துக்கு என்ன தள்ள தல்ல ஐயா, நம்ம என்ன அவ்வளோ அறிவெல்லாம் இல்லையா? நீ அப்துல் கலாம் கேட்டுருந்தா அந்த கேள்வி கரெக்டா பதில் சொல்லி பாப்பாரு. சின்ன பசங்களை கேட்டா இது தான் சொல்லுவாங்க பதில்.
கடல் தேவதை.
கடல் தேவதையா?
கடல் தேவதை பாத்திருக்கீங்களா? கடல் தேவதை
பார்த்த இல்ல, யூடியூப்ல உங்களை மாதிரி ஆளு போட போய் தான் பார்த்தேன்.
யூடியூப்ல எங்களை மாதிரி ஆள் போறானே எவன்டா அவன் கடல் தேவதை எங்க சேனல்ல போட்டவன். சரி ஓகே, கடல் தேவதை நீங்க பார்த்தது இல்லையா?
பார்த்தது இல்ல.
ஆனா கல்யாணம் பண்ணி கடல் தேவதை பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிப்பீங்களா உடனே?
கால் இருந்தா கல்யாணம் பண்ணிக்கலாம், கால் இல்லையே.
அதான் வால் இருக்கே, வாழலாமே.
வாழலாம், இருந்தாலும் சமூகம் ஏத்துக்கிடாது.
தலையில இதயம் இருக்க உயிரினம் எதுன்னு தெரியும்?
தல எல்லாம் ஒரு லவ் தான் தல. லவ்வால தான் உலகமே ஓடிட்டு இருக்கு. சரியா?
இது என்ன சம்பந்தம் புரியல.
தல நீங்களே சம்மந்தம் இல்லாம தான் கேக்குறீங்க.
நானே சம்பந்தம் இல்லாம தான் கேக்குறேன்.
அந்த லவ் தான் தல உயிர், வேற எதுவுமே இல்ல. லவ் முடிஞ்சா மனுஷன் முடிஞ்சா அவ்வளவு.
தலையா தளபதியான்னு கேட்டா கமல் மாதிரி புரியாமையே பேச.
அப்ப தலையில இதயம் இருக்க உயிரினம் எதுப்பா?
உயிரினம் இருக்கு.
புரியலப்பா.
உயிரினம் இருக்கு தலையில.
அது ஆஹா, இதயம் வந்து நெஞ்சில இருக்கும்.
ஆமா.
அதே மாதிரி ஒரு ஒரு உயிரினத்துக்கு மட்டும் இதயம் வந்து தலையில இருக்குமாம்.
ஆஹா.
அது எதுன்னு ஏதாவது தெரியுமா?
குரங்கா?
அது கூட அப்படியே சுட்டதுக்கு அப்புறம் அந்த இதுவாயிடும், மரவட்டை மாதிரி சுத்திக்கும்.
மரவட்டை மாதிரி சுத்திக்குமா?
இப்படி ஆயிரும். தலையில இதயம் இருக்க உயிரினம்?
ஆந்தை.
ஆந்தையா?
ஆமையா?
இல்ல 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 இன்னொன்னு இன்னொன்னு.
முதலையா?
இல்ல இன்னொன்னு. கடல்ல இருக்குன்ற முதலையான்னு கேக்குறேன்.
நத்த சொன்னேன் நானு.
வேற வேற.
எறாவா?
கரெக்ட். சரி ஓகே, என் ஷோவோட பேர் வந்து சோதிக்காதீங்க. நானே அப்படியே கேமரா பார்த்து ஒரு வாட்டி சொல்லுங்க.
சோதிக்காதீங்க. என்ன சோதிக்காதீங்கடா.
சோதிக்காதீங்க.
சோதிக்காதீங்கடா என்னைய.
நீங்க சொல்லுங்க. சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க.